நடந்து முடிந்த தம்பி கவினின் ஆணவ படுகொலையில் சுர்ஜித்தும் அவரின் பெற்றோரும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்ட நிலையில் சுர்ஜித்தும் அவரின் தந்தையும் கைது செய்யப்பட்டனர் தாயார் என்றவரை கைது செய்யப்படவில்லை சிபிசிஐடி விசாரணைக்கு போட்டிருக்கிறோம் விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை என்று நீங்கள் சொன்னாலும் இதே இது பாதிக்கப்பட்ட சமுதாயமான தேவந்தகளை விளையாட சமுதாயத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யறீங்களா ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் நீங்கள் எஃப்ஐஆர் போடு எஃப்ஐஆர் போடுவீங்க இல்லாட்டி எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரிமாண்ட் எடுப்பீங்களா எஃப்ஐஆர் போட்டோனே ரிமாண்ட் எடுக்கிறதானே துருப்பீங்க இந்த அரசாங்கம் இன்னும் சாதி மனநிலையை தான் செயல்பட்டு கொண்டிருப்பது என்பதை இந்த செயல் வந்து வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்குது ஏன்னா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஏதாவது ஒரு சின்ன கொலை வழக்கை விட்டுருங்க சாதாரண ஒரு எந்த வழக்கம் சாதா வழக்காக இருந்தாலும் உடனே எஃப்ஐஆர் உடனே ரிமாண்டு நீங்கள் எதாவது கோர்ட்டில் பார்த்துக்கோங்க ஏதா இருந்தாலும் நீங்கள் வந்து கோர்ட்டில் நீங்கள் ட்ரையலில் பார்த்துக்கோங்க அப்படிங்க அதே மாதிரி இந்த வழக்குலேயும் நீங்களும் அதே மாதிரி இந்த வழக்கிலையும் நீங்கள் வந்து ட்ரையலில் பார்த்துக்கோன்னு சொல்ல வேண்டியதானே அவங்க பெற்றோர் சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா அவர்களுக்கு இந்த கொலைகளுக்கு எந்த அளவுக்கு சம்மந்தம் இருக்குது சம்மந்தம் இல்லையான்னு அது ட்ரையல் கோர்ட் முடிவு பண்ணட்டும் இன் எஃப்ஐஆர் போட்டிருந்தேன் ரிமாண்ட் பண்ண வேண்டியதானே இதே இது பாதிக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு நீ எப்படி பண்ணுறியா கிடையாது உடனே இவள் வந்து ஒரு சின்ன வழக்காக இருந்தாலும் உடனே எஃப்ஐஆர் ரிமாண்டு ரிமாண்ட் எடுக்க துடிப்பாங்க யாரெல்லாம் ரிமாண்ட் எடுப்பா ஒரு குற்றம் செஞ்ச ஒரு குற்றமே செஞ்சிருக்கட்டுமே குற்றம் செஞ்ச ஒரு நாலு பேர் தான் இருக்கும் ஆனால் அவன் நாலு பேர் மட்டும் அரஸ்ட் பண்ண மாட்டாங்க அந்த நாலு பேர் அது அவன் ஃபோனை வாங்கிட்டு வாட்ஸ்அப் டிபி யார் வச்சுருக்கா இன்ஸ்டாகிராம் அவன் என்ன என்ன டிபி வச்சிருக்கா இன்ஸ்டாகிராமில் யாரோடலாம் ஃபோட்டோ வச்சிருக்கான் ஃபேஸ்புக் அவன் என்ன பதிவு போட்டிருக்கான் ஃபேஸ்புக்கில் யாரோட ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க அதெல்லாம் பார்த்து தானே நடவடிக்கை எடுக்கிறீங்க உடனே வந்து உடனே ரிமாண்டு தான் இதே பாதிப்பட்ட சமுதாயம் ஏதாவது எது பண்ணாலும் உடனே ரிமாண்டு காவல்துறை அரசாங்கம் இன்றும் சாதிய மனநிலை தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது சாதியை அளிக்கத்தான் சட்டம் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டுமே தவிர சாதி வளர்ப்பதற்காக அல்ல சமத்துவ சமுதாயம் உருவாகாமல் தடுக்கிறது இந்த அரசாங்கம்